வசலாமோ அலைக்கும் என்று நாம் ஒரு முக்கியமான மற்றும் தீவிரமான விஷயத்தை பற்றி பேசப் போகிறோம் மறுமையில் முதலில் தண்டிக்கப்படும் மூன்று வகையான மனிதர்களை பற்றி சிந்திக்கப் போகிறோம் இது புனித குரானும் நபிகளாரின் ஹதீசுகளும் வெளிப்படுத்தும் ஒரு உண்மையாகும் இந்த மூன்று குணங்களும் ஒருவருக்கொருவர் வேறுபட்டவை என்றாலும் அவற்றை ஒன்றிணைக்கும் ஒரு பொதுவான விஷயம் உள்ளது அது நேர்மையின்மை முதல் குணம் புனித குர்ஆனை பயின்றவர்கள் ஆனால் அல்லாவின் திருப்திக்காக இல்லாமல் குர்ஆனை பயில்வது எவ்வளவு செயல் ஆனால் சிலர் குர்ஆனை பயில்வது மக்களின் புகழை பெறுவதற்காகவோ புகழை விரும்பியோ அல்லது ஒரு அறியப்படுவதற்காகவோ ஆகும் அவர்கள் குரானின் பொருளையும் ஆன்மாவையும் தங்கள் இதயத்தில் உள்வாங்குவதில்லை அவர்கள் பயில்வதன் நோக்கத்தை தவறாக்குகிறார்கள் அல்லாஹ் அவர்களிடம் கேட்பான் உனது பயிற்சி எனது பாதைக்காகவா அல்லது உனது சொந்த மகிமைக்காகவா நேர்மையற்ற பயிற்சி ஒரு சுமையாக மாறிவிடும் இரண்டாவது குணம் அல்லாஹின் பாதையில் போராடியவர்கள் ஆனால் தைரியசாலி என்றோ உண்மையான விசுவாசி என்றோ பெயர் பெறுவதற்காக போரிடுவது அல்லாஹின் மார்க்கத்தை உயர்த்துவதற்கு எவ்வளவு பெரிய தியாகம் ஆனால் சிலர் இதைச் செய்வது மக்களின் மனதில் ஒரு வீரனாக இடம் பிடிப்பதற்காக அவர்களுக்கு அல்லாஹின் திருப்தி முக்கியமல்ல மாறாக மற்றவர்களின் அங்கீகாரமே பெரிது அவர்களின் இதயத்தில் நோக்கத்தின் தூய்மை இல்லை மறுமையில் அல்லாஹ் அவர்களிடம் கேட்பான் உனது தியாகம் எனக்காகவா அல்லது உனது பெயரை உயர்த்துவதற்காகவா மூன்றாவது குணம் செல்வத்தை தானம் செய்தவர்கள் ஆனால் பெருமை காட்டுவதற்காகவோ பெயர் உயர்த்துவதற்காகவோ தானம் செய்வது ஒரு மனிதனின் ஆன்மாவை தூய்மைப்படுத்தும் செயல் ஆனால் சிலர் தானம் செய்வது நான் எவ்வளவு உதாரமானவன் என்பதை காட்டுவதற்காக அவர்கள் அல்லாஹ்வின் திருப்திக்காக அதைச் செய்வதில்லை அவர்களுக்கு தானத்தின் உண்மையான ஆன்மா தொலைந்து போகிறது அல்லாஹ் அவர்களிடம் கேட்பான் உனது தானம் எனது பாதைக்காகவா அல்லது உனது ஆணவத்திற்காகவா பாருங்கள் இந்த மூன்று குணங்களும் ஒரு விஷயத்தில் ஒன்றிணைகின்றன நேர்மையின்மை ஒரு செயல் எவ்வளவு உயர்ந்ததாக இருந்தாலும் அதன் நோக்கம் தூய்மையாக இல்லாவிட்டால் அது மறுமையில் ஒரு சுமையாக மாறும் அல்லாஹ் நோக்குவது நமது இதயத்தின் நோக்கத்தை நமது செயல்கள் அல்லாஹ்வின் திருப்திக்காகவா நமது இதயம் தூய்மையானதா இன்று முதல் ஒவ்வொரு செயலையும் நேர்மையுடன் அல்லாஹ்வின் திருப்தியை மட்டுமே இலக்காக கொண்டு செய்ய முடிவு செய்வோம் நன்றி அல்லாஹ் நம்மை அனைவரையும் நிர்வழியில் நடத்துவானாக